வணக்கம். மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ரணிலின் சின்னத்தை பறித்தெடுக்கும் கூட்டணி. ஜனாதிபதி அனுரவிற்கு இந்தியா கடும் தொனியில் அழுத்தம். ஹமாஸ் ஹிஸ்புல்லா அமைப்புகளை இஸ்ரேலால் வீழ்த்தவே முடியாது. முன்னாள் அமைச்சரின் குடும்ப உறுப்பினர்களுக்கு நீதிமன்றம் கொடுத்த தடை. அலரி மாளிகை அருகிலுள்ள வீதி அனுர அரசு எடுத்த முடிவு. பாதுகாப்பு அமைச்சு விடுத்துள்ள உத்தரவு. அனுர அரசுக்காக இந்தியாவிடம் சஜித் விடுத்த கோரிக்கை. ஆட்சி பேரம் ஏறிய பின்னர் ஆரம்ப காலம் இன்பமாகவே இருக்கும் விமல் கிண்டல். எதிர்வரும் பொதுத் தேர்தலில் கூட்டணியாக கேஸ் சிலிண்டர் சின்னத்தின் கீழ் போட்டியிடுவதற்கு ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் நிமால் ஸ்ரீபால டி சில்வா அணி தீர்மானித்துள்ளது. சுதந்திர கட்சியின் மத்திய செயற்குழுவும் அரசியல் உயர்பீடமும் நிமால் ஸ்ரீபால டி சில்வா தலைமையில் கூடியது. இதன்போதே மேற்படி முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலின் போது ரணில் விக்ரமசிங்க தரப்புக்கே நிமல் ஸ்ரீபால டி சில்வா அணி ஆதரவளித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. மாகாண சபைகளுக்கான தேர்தலை விரைவில் நடத்துவது அரசியலமைப்பின் பதிமூன்றாம் திருத்தத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்த உதவும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி சுப்பிரமணியம் ஜெயசங்கர் வலியுறுத்தியுள்ளார். நேற்று வெள்ளிக்கிழமை வந்த இலங்கை இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்து பேசினார். இது தொடர்பில் இந்திய வெளிவிவகார அமைச்சு விடுத்துள்ள செய்திக்குறிப்பில், இலங்கையின் ஐக்கியம், ஆழ்புல ஒருமைப்பாடு, இறைமை ஆகியவை பேணும் அதேவேளை தமிழர்கள் உட்பட அனைத்து சமூகத்தினரதும் சமத்துவம், நீதி, கௌரவம், சமாதானம் ஆகியவற்றுக்கான அபிலாசைகளுக்கு இந்தியா ஆதரவளிக்கின்றது. அரசமைப்பின் பதிமூன்றாவது திருத்தத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்த வேண்டும். இந்த நோக்கத்தை அடைய மாகாண சபைகளுக்கான தேர்தலை விரைவில் நடத்துவது உதவும் என்றும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். ஹிஸ்புல்லா மற்றும் ஹமாஸை இஸ்ரேலால் ஒருபோதும் வெற்றி கொள்ள முடியாது என்று ஈரான் நாட்டின் உச்ச தலைவரும் மதகுருவுமான அயதுல்லா அலி ஹாமினி தெரிவித்துள்ளார். ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு பொதுக்கூட்டம் ஒன்றில் பங்கேற்ற அவர் இவ்வாறு கூறியிருப்பது கவனிக்கத்தக்கது. ஹமாஸ், ஹிஸ்புல்லா தீவிரவாத அமைப்புகளை குறிவைத்து இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதல் தீவிரமடைந்துள்ள நிலையில் ஈரானின் உச்ச தலைவர் அயதுல்லா அலி ஹாமனி அரிதான உரையாற்றினார். இந்த பிராந்தியத்திலிருந்து மேற்குலக நாடுகளுக்கு எரிசக்தியை ஏற்றுமதி செய்வதற்கான நுழைவாயிலாக இஸ்ரேலை மாற்றும் நோக்கிலேயே அமெரிக்காவும் அதன் நட்பு நாடுகளும் அதற்கு பாதுகாப்பு வழங்கி வருகின்றன. ஆனால் நமது பிராந்தியத்தின் எதிர்ப்பு சக்தி இஸ்ரேலுக்கு எதிராக பின்வாங்காது எனவும் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல மற்றும் அவரது குடும்ப உறுப்பினர்களின் பல வங்கிக் கணக்குகள் மற்றும் ஆயுள் காப்புறுதிகளை இடைநிறுத்தி பிறப்பித்த உத்தரவை மேலும் நீடிக்க கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினால் முன்வைக்கப்பட்ட கோரிக்கையை பரிசீலித்த கொழும்பு மேல் நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது.
முன்னதாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினால் முன்வைக்கப்பட்ட கோரிக்கையை பரிசீலித்த கொழும்பு மேல் நீதிமன்றம் கெஹலிய மற்றும் அவரது குடும்ப உறுப்பினர்களின் பதினாறு வங்கிக் கணக்குகள் மற்றும் ஐந்து ஆயுள் காப்புறுதி பத்திரங்களை நேற்று வரை இடைநிறுத்த உத்தரவு பிறப்பித்தது. இதன்படி லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவால் முன்வைத்த கோரிக்கையை பரிசீலித்த உயர் நீதிமன்றம் எதிர்வரும் ஜனவரி மாதம் நான்காம் திகதி வரை இடைநிறுத்தி வைக்க உத்தரவு கொடுத்துள்ளது. அலரி மாளிகை வளாகத்திற்கு அருகிலுள்ள வீதி பாதுகாப்பு காரணங்களுக்காக நீண்ட காலமாக மூடப்பட்டிருந்த நிலையில் நேற்று பொதுமக்களின் பாவனைக்காக திறக்கப்பட்டுள்ளது. கொழும்பு அலரி மாளிகை அருகில் பயன்படுத்தப்பட்ட ரொடுண்டா கார்டன் வீதி பொதுமக்களின் பாவனைக்காக திறந்து வைக்கப்பட்டுள்ளது. புதிய அரசாங்கத்தின் தற்போதைய பாதுகாப்பு நிலைமையை மீளாய்வு செய்ததைத் தொடர்ந்து நீண்ட காலமாக மூடப்பட்டிருந்த வீதி மீண்டும் திறக்கப்பட்டுள்ளது. பொதுமக்களின் தனிப்பட்ட பாதுகாப்புக்காக வழங்கப்பட்ட அனைத்து துப்பாக்கிகளையும் மீளப் பெறுவதற்கு பாதுகாப்பு அமைச்சு தீர்மானித்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டின் முப்பத்தி மூன்றாம் இலக்க துப்பாக்கி கட்டளை சட்டத்தின் ஆறின் கீழ் ஒன்று மற்றும் ஆறின் கீழ் இரண்டு பிரிவுகளின் கீழ் பாதுகாப்பு செயலாளருக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களின் பிரகாரம் தற்காலிகமாக துப்பாக்கிகளை கையகப்படுத்துவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. முடிவுகள் குறித்து மறு ஆய்வுகள் மேற்கொண்ட பின்னரே உரிமையாளர்களிடமிருந்து துப்பாக்கிகளை மீளப் பெறுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதன்படி அனைத்து துப்பாக்கி உரிமைதாரர்களும் தங்களுக்கு வழங்கப்பட்டுள்ள துப்பாக்கிகள் மற்றும் ரவைகளை அடுத்த மாதம் ஏழாம் திகதிக்கு முன்னர் வெலிசரையில் உள்ள இலங்கை கடற்படை முகாமில் ஒப்படைக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பாதுகாப்பு அமைச்சின் சிவில் பாதுகாப்பு மற்றும் அபிவிருத்தி பிரிவு அலுவலகத்திடம் துப்பாக்கிகளை கொள்முதல் பிரிவு அதிகாரி வழங்கியுள்ள ஏற்புச் சீட்டின் நகலை ஒப்படைக்க வேண்டும். குறித்த கால அவகாசத்துக்கு முன்னர் தமது துப்பாக்கிகள் மற்றும் ரவைகள் மீள ஒப்படைக்க தவறுவோருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. சொத்து, பயிர், விளையாட்டு நடவடிக்கைகளுக்காக பாதுகாப்பு அமைச்சினால் வழங்கப்படும் துப்பாக்கிகளுக்கு இது பொருந்தாது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி சுப்பிரமணியம் ஜெயசங்கர் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசவையும் சந்தித்து கலந்துரையாடினார். கொழும்பில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகரின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் வெள்ளிக்கிழமை இந்த சந்திப்பு இடம்பெற்றது. தற்போது நாடு எதிர்நோக்கும் பல்வேறு பிரச்சினைகள் குறித்து சஜித் பிரேமதாச இந்திய வெளிவிவகார அமைச்சரிடம் எடுத்துரைத்தார். ஒரு நாடாக நிலவும் வங்குரோத்து நிலைமையிலிருந்து மீள்வதற்கு இந்தியா இதுவரை வழங்கிய மகத்தான ஒத்துழைப்புக்கு இந்திய அரசுக்கு நன்றி தெரிவித்த அவர் தொடர்ந்தும் எமது நாட்டிற்கு தங்கள் ஆதரவுகளையும் உதவிகளையும் பெற்றுத்தருமாறு கேட்டுக்கொண்டார். மேலும் நெருங்கிய அண்டை நாடாகவும் நீண்ட காலமாக நண்பர்கள் என்ற வகையிலும் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான இந்த உறவு தொடரும் என எதிர்பார்க்கின்றேன் என்றும் இதற்கு தன்னாலான அதிகபட்ச பங்களிப்பை வழங்குவேன் என்றும் சஜித் பிரேமதாச இதன்போது உறுதியளித்தார்.
சர்வதேச சமூகத்தின் தேவைகளை நிறைவேற்றாது ஒற்றை ஆட்சியை பாதுகாத்தபடி தேசிய மக்கள் சக்தி பயணிக்க வேண்டும் என தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரான முன்னாள் எம்பி விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். கட்சியொன்று ஆட்சியிடம் ஏறிய பின்னர் ஆரம்ப காலம் என்பது இன்பமாகவே இருக்கும். கோட்டபாய ராஜபக்ஷ ஆட்சி காலத்தின் ஆரம்ப காலம் என்பது சுவையானதாக இருந்தது. நாட்கள் செல்ல செல்லத்தான் உண்மையான முகம் எது என்பதை அறிந்து கொள்ள முடிந்தது. நாட்டுக்கும் மக்களுக்கும் தவறிழைக்காது, பிரிவினைவாதத்துக்கு கப்பம் வழங்காது, வெளிநாட்டு சக்திகளின் தேவைக்கேற்ப செயற்படாது, நாட்டின் இறையாண்மை மற்றும் ஒற்றையாட்சியை பாதுகாத்து பயணித்தால் எவ்வித பிரச்சனைகளும் இருக்காது. இதற்கு நாட்டு மக்களுக்கு ஆணை வழங்குவார்கள். அதேவேளை பொதுத் தேர்தலில் சர்வஜன பல்வேகய கட்சி சார்பிலேயே நாம் போட்டியிடுவோம். எதிரணிகளுக்கிடையில் கொள்கை ரீதியிலான முரண்பாடுகள் உள்ளன. எனவே எதிரணி கூட்டணி என்பது சாத்தியப்பட மாட்டாது என தெரிவித்துள்ளார்.